ஹலோ ஹாய். இன்றைக்கி நம்ம புதுசாக ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கோம். அதில் ஒரு ரெண்டு ஜென்டில் மேனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, திண்டுக்கல் மாவட்டம் பக்கத்தில் சிறுமலையோரமாக இருக்கிற ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அதாவது கொடை ரோடு. இந்த சைடு தான் கொடைக்கானல் இந்த மாதிரிலாம் போவாங்க. அந்த ஏரியாவில் மெயின் ரோட்டில் இருக்காங்க இந்த ரெண்டு பேரும். ஒருத்தவங்க பேர் ஸ்டான்லி ஜாய், இன்னொருத்தவங்க பேர் இவான் ஜாபேஸ். இவங்க ரெண்டு பேரும் அற்புதமான வீடுகள், அவங்க க்ரியேட்டிவிட்டி மைண்டுக்கு தகுந்த மாதிரி வீடுகள் கட்டியிருக்காங்க. அந்த வீட்டை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க அவங்கள போய் நம்ம விசாரிக்கலாம். ஹலோ தம்பி, உங்கள் பேர் என்ன?
Ivan Jarvis.
நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டு படிக்கிறீங்க?
Third standard.
Third standard தான் படிக்கிறீங்களா? வாவ், தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற தம்பி எப்படி அற்புதமான வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். Super, nice. அப்புறம் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Senthil school.
அப்படிங்களா? எங்கே இருக்குது செந்தில் ஸ்கூலு?
அந்த பக்கம் ரோடு.
பக்கத்தில் தானா? பரவாயில்ல பரவாயில்ல. செந்தில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு எவ்வளோ க்ரியேட்டிவிட்டான ஒரு வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். ஹலோ தம்பி, உங்கள் பேர் என்ன?
Stanley Joy.
Stanley ஜாய்ங்களா? டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பேர். சரி, ஓகே. ஜாய், சந்தோஷமாக அதே மாதிரியே சந்தோஷமாக இருக்கீங்க. நீங்கள் எந்த ஸ்டாண்டர்டு படிக்கிறீங்க?
Third.
நீங்களும் தேர்ட் ஸ்டாண்டர்டா? அப்படியா? நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
Senthil school.
வா, ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூலில் தான் படிக்கிறீங்களா? Super super. School வந்து ஸ்டூடெண்ட்ஸை நல்லா க்ரியேட்டிவிட்டி மைண்டோடு கொண்டுட்டு வராங்க. அந்த ஸ்கூல் அதான் அவங்களே சொல்லிட்டாங்கல்ல எங்கே இருக்குன்னு. சரி, ஓகே. உங்கள் வீட்டை நீங்கள் சுற்றி காட்டுறீங்களா? உங்கள் வீட்டை வந்து நாங்கள் சுற்றி பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ஓகேவா? நாங்கள் சென்னையிலேருந்து உங்களோட க்ரியேட்டிவிட்டி மைண்டை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். ஓகேவா? சரி, உங்கள் வீட்டில் இந்த செய்ய உங்களுக்கு எப்படி ஐடியா வந்துச்சு தம்பி? எப்படி இந்த திறன் உங்களுக்கு வந்துச்சு? சூப்பராக இருக்கே.
எப்படி?
எப்படி இது என்ன க்ளேலலாம் செஞ்சுருக்கீங்க? எப்படி வந்துச்சு இந்த க்ளே? உங்களுக்கு இங்கே கிடச்சிதுங்களா?
இல்லை, இது கரூரில் எங்கள் ஃபேமிலியோட நாங்கள் போயிருந்தோம். அங்கே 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 எடுத்துட்டு வந்தோம். நாங்கள் கரூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். எங்கள் ஃபேமிலியோட போயிருந்தோம். அப்போ அதை கரூர்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே பக்கத்தில் கெச்சியாக்கா இருக்காங்க, அவங்களோட கிளேயோட செஞ்சு விளாண்டோம். இது அவங்க தான் செஞ்சு கொடுத்தது.
அப்படிங்களா?
இது நானே செஞ்சேன்.
அப்படிங்களா? Wow, super. நீங்களே செஞ்சது ரொம்ப சூப்பராக இருக்கே. அப்புறம் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் உங்களுக்கு எங்கே கிடச்சிது?
இந்த மாதிரி தெர்மோகோல் வந்து எங்கள் அம்மா ஸ்டாண்ட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. அங்கே இருந்துச்சு. அதை வச்சு ஏதாவது அபாகஸ் அதெல்லாம் செய்யலன்னு சொன்னாங்க.
ம்.
நாங்கள் இதை வச்சு செஞ்சு வச்சுட்டோம்.
வீட்டுக்கு கதவெல்லாம் வச்சுருக்கீங்க, எடுத்து காட்டுங்க. வாவ், மழை பெஞ்சா கூட நனையவே நனையாது. Wow, super.
இல்லை இல்லை.
ரொம்ப நல்லா இருக்குது தம்பி. அவன் எங்கே அப்படின்னா ஃப்ளார்ஸு, கீ செயின், பரவாயில்லையே, எப்படி உங்களுக்கு ஐடியா வந்திருக்கு பாருங்களேன்.
இது வந்து ஒரு கிரீடம் மாதிரி இருக்கும்ல வீட்டில், அதில் எடுத்தோம்.
அப்படிங்களா? அதுலேருந்து பரவாயில்ல. அதாவது வேஸ்ட்டான திங்ஸ்லேருந்து இப்படியும் ஒரு வீடு கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிரூபித்து காட்டிருக்கீங்க. வாவ், சூப்பர்.
இது எரேசர் வச்சு ஒட்டும்.
அப்படிங்களா? அது எரேசருங்களா? வாவ், சூப்பர்.
அது இஸ்பி தானா? இது கொஞ்சம் கஷ்டம்.
ஓகே. இங்கே ரெண்டு, அது என்ன டக்குங்களா? ரெண்டு டக்கும் அப்படியே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி சூப்பர்.
ஆனால் இது மட்டும் பிஞ்சு போச்சு.
அப்படிங்களா? சரி, அப்போ நல்லா ஒட்டிங்களா? இந்த சைடு திருப்பி காட்டுங்க. வாவ்.
இது ஃபேன்.
ஓ, ஃபேனு.
சும்மா பேட்டரிக்கு நிழல்.
Wow, super.
இது
நல்ல நல்ல ஒரு ஐடியாவோடு செஞ்சுருக்கீங்க. ஃபேனு, ஒரு பம்பரத்தை வச்சு வீட்டை டெக்கரேட் பண்ண முடியும்னு காட்டியிருக்கீங்க. உங்கள் க்ரியேட்டிவிட்டி மைண்டுக்கு ரொம்ப.
இது ஹெலிகாப்டர்.
ஓஹோ, ஹெலிகாப்டர். அம்பானி வீட்டில் தான் நைட் மாடியில் ஹெலிகாப்டரு, ஏரோப்ளேன்லாம் நிற்கும்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதான் உங்கள் வீட்டு மாடியிலேயே வந்து நிற்க முடியும் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கீங்க. ரொம்ப நல்லாயிருக்கு, சந்தோஷம்.
இது வந்து சென்னையில் ஒரு ப்ரேயர் மீட்டிங் போயிருந்தோம். அங்கே ஒரு தம்பி கொடுத்தான்.
அப்படிங்களா? வாவ், சூப்பர், சந்தோஷம், நல்லாயிருக்கு. சரி, இந்த தம்பியோட வீட்டைப்பா.
அது உடஞ்சி போச்சுன்னு பின் மாட்டோம்.
சரி,
இது வந்து சும்மா ஃபேன்.
உடஞ்சாலும் அதை வந்து ஒரு திங்ஸாக மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லி காட்டியிருக்கீங்க.
ஃபேனு.
ஃபேன். வா, இந்த சைடு ஒன்று இருக்குங்களா? சூப்பர், நல்லாயிருக்கு.
இது வந்து அன்னைக்கு மதுரை ஒரு தடவை மதுரை கேம்ப்பு நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கும்போது போனோம்ல. அங்கே வந்து இது மாதிரி இது கேட்டு நான் கேட்ட அழுதான் நீங்கள் கிண்டர் ஜாய் வாங்கி தந்தீங்க. இது வந்து அதில் ஒரு சைடு வந்து ஒரு பாதியில் இந்த பொம்மை இருக்கும், ஒரு பாதியில் ஸ்பூன் கொடுத்து அதில் பொம்மை கொடுத்துருப்பாங்க.
ஓஹோ, அப்படிங்களா?
அதோடது.
ஓகே, சூப்பர், சந்தோஷம். ஸோ ஓகே, பத்திரமா வீடை வச்சுக்கோங்க. இந்த தம்பியோட வீட்டை பார்த்துக்கலாம். தம்பி, உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி வீடெலாம் க்ளே மாடல்லாம் செஞ்சுருக்கீங்க. வா, வீட்டுக்கு மேலே ட்ரீஸ்லாம் வச்சுருக்கீங்க போல். இந்த ட்ரீலாம் உங்களுக்கு எங்கே கிடச்சிது தம்பி? அது ஆ
நாங்கள் வந்து மாமா, எங்களோட மாமா இருந்தாங்க. மாமா சின்ன வயசில் நீங்கள் திங்ஸ் எல்லாம் வச்சு வாங்கி விளையாண்டுருந்தாங்க. அந்த திங்ஸை குப்பையில் போட்டாங்க. நாங்கள் குப்பையிலேருந்து எடுத்து இதெல்லாம் ரெடி பண்ணிட்டோம்.
வாவ், ரொம்ப சந்தோஷம். சின்ன பிள்ளைங்கனால எல்லோரும் குப்பையில் போட்டுருவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக அதையும் எடுத்து ஒரு க்ரியேட்டிவிட்டி மைண்டோடு இப்படி செஞ்சுருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம் தம்பி. அப்புறம் கீ செயின், வேஸ்ட்டான கீ செயின். வா, உங்கள் வீட்லேயும் மேலே ஏரோப்ளேன் நிற்கிதுங்களா? ஹெலிகாப்டருங்களா?
சந்தோஷம். நீங்களும் கேக்லே மாடல், ராக்கெட்டு.
ராக்கெட்டும் இருக்கு.
வாவ்! அந்த தம்பி கூட வீட்டுக்கு உள்ளே எதுவும் இன்னும் செஞ்சு வைக்காமல் இருந்தாங்க. நீங்கள் வீட்டுக்கு உள்ளே எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்க. சூப்பர். அனிமல்ஸ், அது டொமஸ்டிக் அனிமல்ஸு, அப்புறம் வீட்டுக்குள்ளே. வாவ், ரொம்ப நல்லாயிருக்கு தம்பி. ச்சே, உங்கள் அம்மா அப்பா உங்களுக்கு நல்ல ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் வேஸ்ட்டு பண்ணாமல் நல்லா அழகாக சூப்பராக பண்ணியிருக்கீங்க. உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள் தம்பி. இன்னும் நீங்கள் நிறைய இந்த மாதிரி வீட்டை பின்னாடிலாம் காட்டுங்க. Wow, super. இது என்ன தம்பி, க்ரீன் கலரு வச்சு இது?
இது ஒரு சேலையிலேருந்து, பழைய சேலையிலேருந்து அதை கட் பண்ணி எங்கள் அம்மா கொடுத்தாங்க. அதை அப்படியே ஊக்க வச்சு குத்தி குத்தி அப்படி மாட்டி.
வாவ், அந்த சேலையும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து இப்படி சரி பண்ணியிருக்கீங்க. அதுலேருந்தும் அதை வேஸ்ட்டு குப்பையில் போட துணியை அதை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் பழைய காரில் இருந்து டயர் எடுத்து வீட்டில் இங்கே வச்சுருக்கோம்.
வாவ், அதெல்லாம் தண்ணியில் நனைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உள்ளே மறைச்சி வச்சுருக்கீங்க. வாவ், ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கீங்க தம்பி. வாழ்த்துக்கள். பின்னாடி திருப்பி காட்டுங்க. அந்த துணியே ஃபுல்லாக கவர் ஆகிற அளவுக்கு வந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷம். ஓ, நீங்களும் எரேசர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்களா? இல்லை கம் வச்சு ஒட்டினீங்களா தம்பி? வாவ், அந்த எரேசரே இது வந்து ஒரு எரேசர், ஆனால் அது ஒரு டிசைனாக பண்ணியிருக்காங்க. தம்பிங்களோட Creativity mind ஒவ்வொன்றுக்காகவும் நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம்.
Front light.
ரொம்ப சந்தோஷம்.